Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் கொய்யா ஊறுகாய். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இன்ஸ்டன்ட் கொய்யா ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள்: கொய்யா பழம் ஒன்று, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் இரண்டு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன், எலுமிச்சை சாறு இரண்டு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கொய்யா ஊறுகாய் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப சிம்பிள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட வெந்தயம் இருக்குது. இந்த வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் விடாமல் வெறும் கடாயில் தான் நம்ம வந்து இது வறுக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் கொய்யா ஊறுகாய் தான் பண்ணுறோம். இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ரொம்பவும் காயாக இல்லாமல் ரொம்ப பழமாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற ஒரு கொய்யா பழத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி நறுக்கி நம்ம வந்து பீசஸ் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். இது வந்து நம்ம ஊறுகாயாக இது கூட வந்து கொஞ்சம் புளிப்பு காரம் எல்லாமே சேர்க்கும் போது அந்த ஸ்வீட்டோடு சேர்ந்து இது வந்து அவ்வளோ யூனிக்கான ஒரு வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஊறுகாயாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து கலர் மாறி வருது. இந்த சமயத்தில் இது கூட கொஞ்சம் நம்ம கடுகையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. ஃபஸ்ட்டு வெந்தயம் வந்து நமக்கு வறுப்பட தான் லேட் ஆகும். அதனால் முதல்ல அதை நம்ம பாதி வரைக்கும் நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த சூட்டு கடாயிலே நம்ம வந்து கடுகை போடும்போது அது சீக்கிரமாக நமக்கு வந்து பொரிய ஆரம்பிச்சிரும். இப்போ நமக்கு வெந்தயமும் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. அதே மாதிரி கடுகும் நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து கெட்டி பெருங்காயமாக ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ தூள் பெருங்காயங்கிறதுனால நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறோம். இந்த சூட்லேயே இந்த பெருங்காயமும் நல்லா நமக்கு வந்து வாசம் வெளியே வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு இந்த ஊறுகாய்க்கான இந்த பொடியை நம்ம வந்து ஆற வச்சு நல்லா பொடி பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஊறுகாய்க்கான பொடியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நான் சொன்ன மாதிரி கொய்யா பழத்தை எடுத்து நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. நமக்கு கொய்யாப்பழம் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து இனிக்குங்கிறதுனால இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உப்பு சேர்க்குறோம். அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ்.
இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய கொய்யா பழத்தில் நமக்கு ஏற்கனவே வந்து ஒரு கொய்யா பழத்துக்கான ஒரு ஃப்ளேவர்னு ஒன்று இருக்கும். அது கூடவே வந்து அந்த இனிப்பு அந்த டேஸ்ட் இருக்கும். அது கூட நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி லெமன் ஜூஸும் சேர்த்துருக்கிறதுனால அந்த புளிப்பு, காரம், அந்த ஃப்ரூட்டுடைய டேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு ஸ்வீட்டாக டேங்கியாக ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாய். எப்படி யூஸ்வலாக நம்ம வந்து மாங்காயில் வந்து பண்ணுவோமோ அதே மாதிரியே தான் இது ரெசிபி. இப்போ நம்ம பண்ணிட்டா இதை நம்ம இப்போ தாளித்து விட்டுடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ பொடி பண்ணியிருக்க இந்த பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் கடுகு, வெந்தயம், பெருங்காயம் இது மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய ஊறுகாய் மிக்சர் பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தாளித்து விட்டுடலாம். இந்த ஊறுகாய்க்கு கடுகு எண்ணெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடுகை வந்து பொடி பண்ணி நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா எல்லார்கிட்டையுமே வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட கடுகு எண்ணெய் இருக்காது. நம்ம வீட்டில் இருக்க எண்ணெயிலேயே நம்ம வந்து செய்யலாம். ஸோ நீங்கள் அந்த ஃப்ளேவர் நமக்கு வரணுங்கிறதுக்காக நம்ம வந்து கடுகை கொஞ்சம் நம்ம வந்து வெந்தயத்தோட பொடி பண்ணி போட்டுட்டோம்னா அந்த கடுகுடைய ஃப்ளேவர் நமக்கு வந்து நல்லா கிடச்சிரும். சப்போஸ் வந்து உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இருக்குன்னா நீங்கள் வந்து அந்த பொடி பண்ணுறதை விட்டுட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் கடுகு எண்ணெயிலே டேரெக்டாக தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் கடுகு மட்டும்தான் நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ கடுகு நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஊறுகாயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த கொய்யா ஊறுகாய் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த கொய்யா ஊறுகாய் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சர்வ் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாதத்தோட நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரியே வந்து பராட்டா, பூரி எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக கம்பைன் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து கொய்யாவுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஏன்னா கொய்யாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைபர் நமக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி நிறைய நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே சேர்ந்தது தான் இந்த கொய்யா. ஸோ அதனால் அது கூட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம மற்ற நம்ம காரம், புளிப்பு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கும் போது இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் ஊறுகாய் தான் இது. இது வந்து ஊறுகாங்கிறதுனால வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து இன்ஸ்டண்ட்டாக இப்போ செஞ்சு நம்ம அப்படியே சாப்பிடலாம். அந்த மாதிரி வந்து குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஊறுகாய் தான் இது. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.
கமகம செக்மெண்ட்ல இன்னைக்கு ஒரு டேஸ்டியான ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. மறக்காம உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த செக்மெண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஷோல ஒரு சின்ன பிரேக். இது காலை மலர்.